அங்க வார அரச வருவானே. என்னடா ஆச்சரியமாக இருக்கிறது. உலகம் படிகளந்து கைலங்கிரி வரும் பொழுது இதோ ஆழமேந்தி எனக்கு ஆழம் எடுத்து முன்னாடி நின்று வரவேற்பாள் பார்வதா. இன்றைக்கு கைலங்கிரியே ஒரு விதமாக இருக்கிறது. என்ன நடந்திருக்கும்
சுவாமி?
தேவி பார்வதா? ஏன் என்ன காரணம்?
வழியிலேயே வரும் பொழுது ஆழங்கள் ஏந்தி வா என்று பொன்னான வாய் திறந்து உன் ஆழங்கள் கரைத்து உனக்கு திலகமிட்டு உன் பாதத்தை பணிவன ஏன்
ஆழங்கள் ஏந்தி வாய் திறந்து இலகமிட்டு
இங்கே பின்னாடி தான் உட்காந்துருக்கு.
காப்படி கேள்வி கேட்கிறியா?
என்ன காரணம்
தோரணை.
சுவாமி?
பார்வதா?
நீ படியிலக்க போனல்லவா?
சரி.
படியிலக்க போகிற நேரத்துல யாரு?
ஆ
பிரம்மதேவன் நம்மளுடைய இதாசனம் வந்தார்.
சரி. கைலங்கிரி வந்தாரா?
ஆமா.
சரி.
ஆனா அவர் வந்தது எனக்கு தெரியாது.
ஆ என்ன செய்தான்?
அவர் என்ன செய்தார் தெரியுமா? வந்து ஒரு சுமாதானத்தில் அமர்ந்து கொண்டு இருந்திருப்பாராட்டிருக்குது.
இன்னும் நான் அமைய அமரக்கூடிய சமாதானத்தில் பிரம்ம அமர்ந்தானா?
ஆமா ஆமா, அது எனக்கு தெரியாது.
சரி. ஆஹா
அதான் போன கணவர் தான் மறுபடியும் சுமாதானத்துல வந்து அமர்ந்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லி நான் நந்தவனத்துல பூமலெல்லாம் எடுத்தாங்கல்ல, அந்த பூமலரை எடுத்து அவர் பாதத்தை பணிந்து,
சரி. ஆ உண்மைதான். ஆ பிரம்மாவனுடைய பாதம் நீ பணிந்தாயா?
ஆமா பாதத்தை பணிந்து நிமிர்ந்து பார்க்கும்போது தான் அத்தை நானத்தான் வந்து பிரம்மதேவன் சொன்னார்.
அதாவது அந்த பிரம்மன் என்னுடைய சமாதானத்தில் அமர்ந்திருக்கும் பொழுது முகம் பார்க்காம அவனுடைய நிழல் பார்த்து பாத பூஜை செய்தாயா?
ஆமா ஆமா சுவாமி.
அதனால
அதனால அத்தார தெரியாம இப்படி எல்லாம் தவறு செஞ்சிட்டு அப்படின்னு சொல்லி மன்றாடி கெஞ்சினான், கதறினான், அழுதான், புலம்பினான்.
சரி.
உனக்கு வந்து தண்டனை கொடுக்காவிட்டால் என்னுடைய பேரோ பார்வதா தேவி கிடையாது.
ஆ
என் கணவருடைய இடத்தை சொல்லி நீ ஆணவத்தால் உன்னுடைய அதிர்வத்தால் தானே இப்படி செஞ்சிருக்கிற.
செஞ்சிருக்க
உனக்கு நான் என்ற கெருவம். உன்னுடைய சிரத்தை ஒரு செய்த கணவருக்கு இருப்பது ஐந்து சிரம், உனக்கு இருப்பது ஐந்து சிரம்.
உண்மைதான்.
ஆனா எனக்கு யாருமே தெரியாம முடியல, தவறு செஞ்சு நானே பாதத்தை பண்ணிட்டேன். என் கணவரால உன் தரும சிரத்தை அறுத்து வச்சுக்க, நான் இந்த காரியத்தை முதல் செய்கிறேன்னு சொல்லி அவனை எச்சரித்திருக்கிறேன்.
சவதம் வைத்திருக்காய்.
நீ என்ன பண்ணுவ ஏது பண்ணுவ எனக்கு தெரியாது.
சரி.
அவனுடைய சிரத்தை அறுத்துடுவா போ.
அப்படியா? அந்த பிரமாவுக்கும் ஐந்து சிரம், இந்த சிவபெருமானுக்கும் ஐந்து சிரம் இருந்தால் சிவனுக்கு ஐந்து சிரம் இருக்க வேண்டும்.
ஆமா ஆமாங்க, இல்லைன்னா உனக்கு இருக்கணும்.
இல்லையே பிரம்மாவுக்கு ஐந்து சிரம் இருக்க வேண்டும்.
ஆமாங்க.
கொண்டு வந்தால் பிரம்மனுடைய சிரத்தை கொண்டு வா.
ஆமா
பிரம்மாவனுடைய சிரம் வரலைனாக்கள் உன்னுடைய சிரத்தை ஒரு சிரம் வரும் என்று சொல்கிறாயா?
ஆமா சுவாமி.
தேவி பார்வதா, அதாவது இன்னும் எவ்வளவு தூரம் போயிருப்பான்?
சுவாமி, அதான் ஒரு கால வழி தூரம் போயிருப்பான்.
ஒரு காதவழி தூரம் போயிருப்பான்.
ஆமாங்க.
நான் அவனை உடனடியாக சென்று அந்த பிரம்மாவனுடைய சிரத்தை எடுத்து கொண்டு வருகிறேன்.
காலதாமதம் வேண்டாம்.
வேண்டாம்.
நான் இன்று கிருபத்திர ஆடி கொண்டிருக்கிறான்.
ஆ,
அவனை ஆணவத்துக்கு இன்னையோட முட்டுப்புள்ளி வச்சுட்டு வா, போயிட்டு வா.
அப்படியா? ஆகட்டும்.
சொல்லியது போல
ஆமாங்க.
என் சிரமருக்க வந்து விட்டாயா?
ஏண்டா சண்டாள துரோகி, கைலங்கிரி வந்து அல்லவா சிவன் அமரக்கூடிய சுமாதானம் என்று அறியாமல் முடிக்கி நான் அமரக்கூடிய சுமாதானத்திலே நீ அமர்ந்தாய். அது மட்டுமல்ல, என் தேவையாகப்பட்ட பார்வதா உனக்கு பாத பூஜை செய்வதா?
ஆமா.
ஏண்டா
மாமா, ஐயோ, நான் அறியாத நான் புத்தியாலே
ஐயா குடும்பம் ஐயா,
எனது மாமா, ஐயோ நான் தெரியாத நான் அமர்ந்த சாமி.
தெரியாத புத்தியான அமர்ந்தாயா? எங்கடா நடிக்கிற?
ஐயோ நான் தெரியாத நான் ஒரு புத்தியாலே
என்னடா பிரபா நாடகம் நடிக்கிறாய்? சண்டாள துரோகி.
எனது மாமா,
ஏய், இன்னும் ஒரு தடவை மாமான்னு கூப்பிடாத.
ஐயோ நான் புரியாதே நான் அமர்ந்த சாமி. தெரியாத அமர்ந்து விட்டனே.
ஏண்டா தெரியாத புத்தியாலே நீ அமர்ந்தாய்?
ஐயோ, நான் அறியாத புத்தியாலே நான் தெரியாத வந்த சுவாமி. ஐயோ, நான் தெரியாத புத்தியாலே நான் அறியாத வந்த பாவி. ஐயோ வேண்டாம் சுவாமி, மாமா என்னை விட்டு
விடுவதா ஏண்டா சண்டாளா?
ஐயோ நான் போய் வாரேன் மாமா. வேண்டாம், நான் போயிடுறேன்.
போய் வர்றியா? இந்த உன்னை இப்பதான்டா நீ போவ.
தூர்வாசர் இடத்துல சாபத்தை பெற்று இந்த சாபத்துக்கு சுமோசனம் தேடலாம்னு உன்னை தேடி வந்தேன். நான் வந்த வேலையில நீங்க வெள்ளிங்கிரியில நீங்க இல்ல. அந்த மனக்கவலையினால சிவபீடம் என்று தெரியாத முறைக்கு நான் அமர்ந்தேன். என் அத்தையின் பாத பூசை செய்தத நான் அந்த விசனத்திலேயே நான் அதை கவனிக்காத போய்விட்டேன்.
ஏய் வெங்கடேச, வாப்பா.
அறியாத புத்தியால தெரியாத செய்த தவறு, என்னை மன்னித்து விட்டுவிடு.
ஏண்டா பிரமப்பயிலே, சிவனுக்கும் ஐந்து சிரம், தனக்கும் ஐந்து சிரம். அந்த ஐந்து சிரம் இருக்கக்கூடிய அகத்தால் தானே நான் அமரக்கூடிய சுமாதானத்தில் அமர்ந்ததும் அல்லாமல் ஒடுக்கி என் தேவையாகப்பட்ட பார்வதால் உனக்கு பாத பூசை செய்ய வரைக்கும் உனக்கு தெரியாதா?
தெரியாத தெரியாத அமர்ந்து விட்டேன் சுவாமி, என்னை விட்டுவிடு.
ஏண்டா என்னுடைய தேவியாகப்பட்ட பார்வதா முகம் பார்த்து உனக்கு பாதபூசை செய்யாமல் அந்த சிரத்தினுடைய நிழலை பார்த்து இதோ சிவபெருமானுக்கு ஐந்து சிரம் இருக்கிறது அல்லவா, சிவபெருமான் படியளந்து வந்து விட்டாருன்னு சொல்லி பாதபூசை செய்தாலும் அப்பயாவது உனக்கு தெரியாதா?
தெரிந்திருந்தா நான் சொல்லியிருக்க மாட்டேனா? தெரியாத அமர்ந்து விட்டேன்.
இந்த ஐந்து சிரம் இருக்கிறதுனால தாண்டா உனக்கு இந்த அகம். அதனால உன்னுடைய சிரத்தை ஒரு சிரத்தை உன்னை வெட்டாத நான் விட போறது இல்லை.
வேண்டாம் வேண்டாம், என்னை விட்டுவிட, நான் போய் வர்றேன்.
கொல்லாத பாயே உன்னை கைவாத விடுவேனோ?
நான் சொல்வதை கேளு.
ஏய்
அதே சும்மா.
தேங்காயா அண்ணா சுப்பிரமணியன் தேங்காய் எடுத்து ஒரு மேல வச்சுக்கோ. வச்சுட்டோம்.
போட மாட்டீங்களா?
தேங்காய் ஆறு
அப்படியே என்ன பண்றீங்களா? டேய் டேய் ராமகிரா, என்ன சிறப்புடுங்களா?
ஈசா,
என்ன பண்றீங்க?
இவ்வளவு தூரம் நான் எடுத்துரைத்தோம், என் வார்த்தையை கேளாம படைக்கு உன் சிரத்தை அறுப்புங்கிற.
உண்மைதான்,
அப்படி என் சிரத்தை அறுத்து
உனக்கு அஞ்சு சிரம் இருக்கிறதுனால தானே உனக்கு இந்த அகம்.
இந்த என் சிரத்தை அறுத்து என் சிரம் பூமியில விழுந்தா பிரபகவால பிடிக்கும். அதனால விருத்த வெறி பிடித்து திரிவேன்.
ஓய், பொல்லாத போய் உன்னுடைய சிரத்தை எடுத்தா.